வணக்கம் friends, welcome to Bharat exam channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது கோஆப்ரேட்டிவ் மேனேஜ்மெண்ட்டு முக்கியமான கொஷினு. ஆல்ரெடி 8 வீடியோ போட்டிருக்கோம். இது தொடர்ச்சியான வீடியோ, 9வது வீடியோ. இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக பார்க்கணும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போகிற வீடியோக்கள் அனைத்தும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக சேரும். வாங்க வீடியோ பார்க்கலாம். மெக்காலே ஆங்கிலேய அரசுக்கு எவ்வாறு துணை நின்றார்? அதாவது மெக்காலே ஆங்கிலேய அரசுக்கு எவ்வாறு துணை நின்றார்னா, வட்டார மொழிக்கு, வடமொழிக்கு, பாரசீக மொழிக்கு, இது மூன்றுக்கும் கல்வியை அளித்தார். சரிங்களா? மெக்காலே வந்து ஆங்கிலேய அரசுக்கு எதுக்கு எதிர்த்து நின்றார்னா, வட்டார மொழி, வடமொழி, பாரசீக மொழி கல்வியை அளித்தார். சரிங்களா? ரெண்டாவது கொஷினு, சங்கம் பராமரிக்க வேண்டிய பதிவேடுகள் பற்றி எந்த விதி எடுத்துரைக்கிறது? கூட்டுறவு 20 விதி. அதாவது ஒரு சங்கம் இப்படி தான் பராமரிக்கணும், அந்த வந்து பதிவேடுகள் வந்து இப்படி தான் பராமரிக்கணும்னு சொல்லிட்டு எந்த விதினா 20 விதி. சரிங்களா? மூன்றாவது கொஷின், லாபத்தில் எத்தனை சதவீதம் பங்கு ஈவுத்தொகை வழங்கலாம்? ஒரு லாபத்தில், ஒரு சங்கத்தில் லாபம் இருக்கும். சரிங்களா? அந்த லாபத்தில் எத்தனை சதவீதம் பங்கு ஈவுத்தொகையாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுனா எத்தனை சதவீதம்? 14%. உறுப்பினர் அதிகபட்ச மிகை ஊதியம் லாபத்தில் எத்தனை சதவீதம்? அதிகபட்சம் லாபம் வந்துச்சுன்னா அப்போ வந்து உறுப்பினருக்கு எவ்வளோ கொடுக்கணும்னா 50% கொடுக்கணும். ஐந்தாவது கொஷினு, நிர்வாக குழுவினரின் மதிப்பூதியம் லாபத்தில் எத்தனை சதவிகிதம்? ஒரு நிர்வாக குழுவின் உறுப்பினருக்கு அவங்களுடைய மதிப்பூதியம் கொடுப்பாங்கள்ல, அதில் எவ்வளோ கொடுக்கணும்னா 10%. அதாவது ஒரு சங்கத்தில் உள்ள உறுப்பினர் வந்து அதிகபட்சமாக ஊதியம் லாபத்தில் அதிகம் வந்துச்சுன்னா 50% கொடுக்கணும். அந்த சங்கத்தில் நிர்வாக குழுவுக்கு 10% கொடுக்கணும். சரிங்களா? நிர்வாக குழுவினரின் மதிப்பூதியம் லாபத்தில் எத்தனை சதவீதம்? 10%. அடுத்தது ஆறாவது கொஸ்டின், லாபத்தில் குறைந்தபட்சம் சேம நிதிக்கு எத்தனை சதவீதம் ஒதுக்கப்பட வேண்டும்? ஒரு லாபத்தில் வந்து எவ்வளோ சேம நிதி கொடுக்கணும்னா 20% கொடுக்கணும். சரிங்களா? ஏழாவது கொஸ்டின், நடைமுறை மூலதனம் அல்லது விற்பனையில் எத்தனை சதம் விளம்பர செலவு செய்யலாம்? அதாவது ஒரு விற்பனை செய்கிறாங்கன்னா, ஒரு நடைமுறை மூலதனம் செய்கிறாம்போதோ இல்லை விற்பனை செய்யும்போதோ அதனுடைய விளம்பர செலவுன்னு ஒன்று இருக்கும். அது எவ்வளோ செய்யணும்னா 0.1% செய்யணும். சரிங்களா? விளம்பரத்துக்கு இவ்வளோ தான் செய்யணும், அதிகம் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அரசு கூட்டுறவு சங்கத்திற்கு அளிக்கும் உதவி. அதாவது ஒரு அரசு கூட்டுறவு சங்கத்திற்கு என்னென்ன உதவி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னென்ன உதவினா, கடன் பங்குத்தொகை மானியம் மூலம் நிதி உதவி, கூட்டுறவு பெறும் கடனுக்கு உத்தரவாதம் அளித்தல், பத்திரப்பதிவு முத்திரை கட்டணத்தில் விலக்கு. சரியா? ஒரு அரசு கூட்டுறவு சங்கத்திற்கு என்னென்ன உதவி செய்யுதுன்னா, கடன் பங்குத்தொகை உள்ள மானியம், ஒரு கடன் பங்குத்தொகையில் மானியம் கொடுப்பாங்களா, அதன் மூலம் நிதி உதவி, கூற்று பெறும் கடனுக்கு உத்தரவாதம் அளித்தல். ஒரு நிதி உதவி கொடுக்குறது கூட்டுறவுக்கு வந்து ஒரு பங்குத்தொகையில் உள்ள மானியம் மூலம் நிதி உதவி கொடுக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு கடன் உதவி மாதிரி நிதி கொடுக்குறாங்க. சரிங்களா? அதாவது பத்திரப்பதிவு முத்திரை கட்டணத்தில் விலக்கு. அடுத்து சங்கத்தின் உரிமைகள் யாவை? ஒரு சங்கத்தின் உரிமைகள் என்னென்னு சொல்லி கேட்குறாங்க. கடன் வசூலித்தல் முன்னுரிமை, உறுப்பினர் அனுமதி இல்லாமலே அவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கடனுக்கு வரவு வைத்தல், உறுப்பினர் பணியாளராக இருந்தால் பணிக்கொடையில் இருந்து கடன் தொகை வசூலித்தல். அதாவது ஒரு சங்கத்தில் வந்து கடன் கொடுத்தாங்கன்னா அந்த கடன் வந்து முறையாக வசூலிக்கணும், சரிங்களா? உறுப்பினர் அனுமதி இல்லாமல் அவர் கொடுக்க வேண்டிய பணத்தை கடனுக்கு வர வைத்தல். அதாவது ஒரு சங்கத்தில் வந்து செயலாளர், தலைவர் இருப்பாங்க, சரிங்களா? உறுப்பினர் வந்து இப்போ கடன் வாங்கிட்டாங்க. உறுப்பினர் வந்து சரியான முறையில் பணம் கட்ட முடியலைனால் அதனுடைய சங்க செயலாளர், பொது தலைவர் தான் ஏற்றுக்கணும். ஏன்னா அவங்க ஒரு உறுப்பினர், அதுக்கு பொறுப்பு வந்து செயலாளர் தான் முக்கிய காரணம், சரிங்களா? அப்படிங்கும்போது இவங்க தான் பொறுப்புன்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் பேடு வாங்கி வச்சுக்குவாங்க, சரிங்களா? அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கடன் உறுப்பினர் வாங்கிட்டேன்னா அந்த கடன் வந்து உறுப்பினர் கொடுக்க முடியவில்லை என்றால் செயலர் மட்டும்தான் பொறுப்பு. அப்போ செயலர் வந்து பணம் கொடுக்கணும், அதை தான் சொல்ல வராங்க, வேறு ஒன்றும் இல்லை. நிர்வாகக்குழு உறுப்பினருக்கான கல்வி தகுதி எது? ஒரு நிர்வாகக்குழு உறுப்பினர் கல்வி தகுதி எப்படின்னா, எழுத படிக்க தெரிஞ்சால், டிகிரி படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, எழுத படிக்க தெரிஞ்சால் போதும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஒருவர் அதிகபட்சம் எத்தனை சங்கங்களில் நிர்வாகக்குழு உறுப்பினராக இருக்கலாம்? அதாவது 5. ஒருவர் அதிகபட்சம் எத்தனை சங்க நிர்வாகக்குழு, அதாவது ஒருவர் வந்து எத்தனை சங்கத்தில் இருக்குன்னா மொத்தம் 5 சங்கத்தில். இப்போ வந்து ஒரு கூட்டுறவு சொசைட்டி, பால் சொசைட்டி இருக்குன்னா அவங்க வந்து 5 சொசைட்டிலையும் உறுப்பினராக இருக்கலாம்னு சொல்ல வராங்க, புரியுதுங்களா? ஆனால் தனியாருக்கு போகக்கூடாது, சரிங்களா? தனியாருக்கு இல்லாத கவர்மெண்ட்லேயே 5 சொசைட்டியில் ஒரு உறுப்பினர் இருக்கலாம், அதை தான் சொல்ல வராங்க. எக்ஸாம்பிள் தான் சொன்னேன், பால் உற்பத்தின்னு சொல்லிட்டு. எந்த கூட்டுறவு சொசைட்டியாக இருந்தாலும் ஒரு உறுப்பினர்கள் வந்து 5 பதவியில் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கணும்னு சொல்ல வராங்க, சரிங்களா? சட்டப்பிரிவு 36இன் கீழ் தகுதி நீக்கம் செய்யப்பட்டவர் எத்தனை ஆண்டு காலம் நிர்வாகக்குழு தேர்தலில் போட்டியிட முடியாது? நிரந்தரமாக. அதாவது சட்டப்பிரிவு 36இல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நிர்வாகக்குழு உறுப்பினரை வந்து தகுதி நீக்கம் செஞ்சிட்டாங்க, சரிங்களா? அவங்களுக்கு வந்து எத்தனை ஆண்டுகள் நிர்வாகக்குழு தேர்தல் போட்டியிட முடியாதுன்னா நிரந்தரமாக முடியாது. சட்டப்பிரிவு 36இல் அவங்கள நீக்கிட்டாங்கன்னா அவங்க நிரந்தரமாக திருப்பி வந்து நிர்வாகக்குழு போட்டியிட முடியாதுன்னு சொல்கிறாங்க, சரிங்களா? நீக்கினா நீக்கணும் தான், ஓகேங்களா? இது நிர்வாகக்குழு உறுப்பினர் தேர்தலில் போட்டியிட தடையாகாது. இது நிர்வாகக்குழு உறுப்பினர் போட்டியிட தேர்தலில் போட்டியிட தடையாகாது. அதாவது உள்ளாட்சி அமைப்பில் தலைவராக இருப்பது, சரிங்களா? உள்ளாட்சி அமைப்பில் தலைவராக இருப்பது நிர்வாகக்குழு உறுப்பினர் தேர்தலில் போட்டியிட தடையாகாது அப்படின்னு சொல்ல வராங்க. கோர்வாலா குழு அறிக்கையின் பின் விளைவுகள். கோர்வாலா குழுவுடைய பின் விளைவுகள் என்னன்னு சொல்கிறாங்க. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் பரிந்துரைகள் செயலாக்கம் பெற்றன. பாரத மாநில வங்கி 1955இல் உருவானது. 1961இல் புதிய சட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வகை சங்கத்திற்கும் தனித்தனி துணை விதிகளும் ஏற்பட்டன. அதாவது என்னன்னா, ஒரு கோர்வாலா குழு ஒரு அறிக்கை விட்டுச்சு, சரிங்களா? அது என்னென்ன அறிக்கை விட்டுச்சுன்னா, இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் பரிந்துரைகள் செயலாக்கம் பெற்றன. சரிங்களா? இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தில் ஒரு பரிந்துரை செய்தது. சரிங்களா? அந்த பரிந்துரை ஒரு கோர்வாலா குழு நடத்தும் போது பாரத மாநில வங்கி 1955இல் உருவாக்குனாங்க. 1950, இந்த வருஷம்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 1955இல் பாரத மாநில வங்கின்னு ஒரு வங்கி உருவாக்குனாங்க. சரிங்களா? எந்த குழுவில்? கோர்வாலா குழு இருக்கும்போது இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதே போல் 1961இல் புதிய சட்டம் கொண்டு வந்தாங்க. ஒவ்வொரு வகை சங்கத்திற்கும் தனித்தனி துணை விதிகளும் ஏற்பட்டன. அதாவது ஒவ்வொரு சங்கம் தனித்தனி துணை விதிகள்னால் பைலா புக்குன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இந்த இந்த துணை விதிப்படி தான் ஒரு சங்கம் நடத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சங்கத்தின்படி தான் மற்ற நிர்வாகக்குழு உறுப்பினரோ, மற்ற செயலாளரோ, மற்ற ஆஃபீஸரோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரணும்னு சொல்லுவாங்க. அதை தான் ஒவ்வொரு வகை சங்கத்திற்கும் தனித்தனி துணை விதிகளும் ஏற்பட்டன அப்படின்னு சொல்ல வராங்க. கோர்வாலா குழுவில் இது மூணுத்தையும் கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? அடுத்த கொஷினு, 15வது கொஷினு, கூட்டுறவு தணிக்கை அரசு மேற்கொள்ள வேண்டும். அதில் எத்தனை ஆண்டுகளுக்கு தணிக்கை கட்டண விதிகளுக்கு அளிக்க வேண்டும் என்று கோர்வாலா குழு பரிந்துரை. அதாவது ஒரு கூட்டுறவு தணிக்கை, அதை கூட்டுறவு தணிக்கைன்னா ஆடிட்னு சொல்லுவாங்களா, கூட்டுறவு தணிக்கை அரசு மேற்கொள்ள வேண்டும். அதில் எத்தனை ஆண்டுகளுக்கு தணிக்கை கட்டணம் விதிகளுக்கு அளிக்க வேண்டும் என்று கோர்வாலா குழு பரிந்துரைத்ததுன்னா, ஒரு சங்கம் பதிவான ஆண்டிலிருந்து 5 ஆண்டு. சரிங்களா? இப்போ ஒரு சங்கம் இப்போ தான் பதிவு பண்ணாங்கன்னா அந்த ஆண்டுலேருந்து 5 ஆண்டுகள். சரிங்களா? அடுத்தது சிறந்த விவசாயம், சிறந்த வணிகம், சிறந்த வாழ்வு என்பது வெற்று முழக்கமாக இல்லாமல் செயல் வடிவம் பெற கோர்வாலா குழுக்கள் பரிந்துரை. அதாவது ஒரு விவசாயம், ஒரு வணிகம், ஒரு சிறந்த வாழ்வு என்பது முழக்கமாக இல்லாமல் செயல் வடிவம், அதாவது வாய் வழியாக சொல்லாத ஒரு செயலில் செஞ்சு காட்டணும்னு சொல்லிட்டு கோர்வாலா குழு பரிந்துரைத்ததான். சிறந்த விவசாயம், சிறந்த வணிகம், சிறந்த வாழ்வு, இது மூணுத்தையும் சொல்லுது. என்னென்னா கோர்வாலா குழு என்னென்ன சொல்லுதுன்னா, சிறந்த விவசாயம், சிறந்த வணிகம், சிறந்த வாழ்வு. இது வந்து வாய்மொழியாக, அதாவது வெற்று முழக்காக சொல்லாமல் செயல் வடிவத்தில் செஞ்சு காட்டணும் அப்படின்னு கோர்வாலா குழு நினச்சிது. சரிங்களா? அது என்னென்னா, கடன் மற்றும் விற்பனை இணைக்கப்பட வேண்டும். கடன் மற்றும் விற்பனை இணைக்கப்பட வேண்டும். அரசு கூட்டுறவில் பங்களிக்க வேண்டும். கூட்டுறவு பயிர்.